வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்பு செய்தி: இந்த ஆண்டு கோடை மழை இன்னும் நிறைய பொழிய இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை. பொதுவாக கேரளாவிலும் தமிழ்நாடு தவிர்த்த அனைத்து மாநிலங்களுக்கும் தான் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கு வெப்பசலன மழையாக பொழியும். அது கணவாய் பகுதிகளில் சாரல் மழை பொழிவாக பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு பொழியும். இதுதான் நம்முடைய வரலாக வரலாறாகவும் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமான ஒரு தென்மேற்கு பருவமழையாக இருக்கும். எப்படி கோடை மழையில காற்று சுழற்சி ஒரு வித்தியாசமான ஒரு வானிலையை கொடுத்ததோ, பரவலான மழைப்பொழிவை கொடுத்ததோ, தென்மேற்கு பருவமழை காலத்திலும், அதாவது இப்ப இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டை நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டு கரையோரமாக வடகடலோரமாக நீடித்து நின்று கேரளா கர்நாடகாவின் வழியாக இருகாற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வடகடலோரத்திற்கும் ஒரு அச்சுறுத்தும் வானிலையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவை கொடுத்து அது ரீமால் புயலாக விலகி ஒடிசா கரையை கடந்து செயலிழந்து புதிய காற்று சுழற்சியையும் கேரளா கடலோரம் மற்றும் தென் தமிழ்நாடு குமரி கடல் பகுதிகளில் ஏற்படுத்தும். ஆகவே புதிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலே தொடக்கும். மே முப்பத்தி ஒன்று அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளிலே கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை தொடக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கினால் அது லட்சத்தீவு பகுதிகளிலேயோ கேரளா கடலோரமாகவோ ஒரு காற்று சுழற்சி உருவாகி கேரளாவிற்கு பருவமழையை தொடக்கி கர்நாடகாவிற்கு தொடக்கி இப்படியே பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் ஜூலை பதினைந்து வரை முன்னெடுத்து செல்லும். ஆனால் இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும். கேரளா கடற்கரையோரம் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி கேரள கடற்கரையோரம் தாழ்வு நிலை நீடித்தாலும் தமிழ்நாட்டிலும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு வங்கக்கடலிலும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு இணைப்பு சுழற்சியால் தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை காற்று சுழற்சி மழை பொழிவாக பொழியும். கேரளா கர்நாடகாவிலும் தென்மேற்கு பருவமழை பொழியும். அது தீவிரமடைந்து வடக்கு நோக்கி விலகி செல்லும் காலத்தில் வெப்பசலன மழை பொழிவாக பொழியும். ஆக ஜூனிலே ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி பெயர் கொண்ட ஒரு புயலாக கூட அரபிக்கடலை உருவாகி மகாராஷ்டிரா, குஜராத் அல்லது கோவா கரையை கடந்து இமயமலைக்கு வரைக்கும் போகும்.
அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடல்ல, சரி காற்று அரபிக்கடல்ல உருவாகி அதே நேரத்தில் வங்கக்கடல் மற்றும் தமிழ்நாடு இடைப்பட்ட பகுதியில் காற்று சுழற்சியையும் ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை மேலும் தொடரச் செய்யும் ஜூலையிலும், ஜூன் இறுதியிலும் ஜூலையிலும். ஆக ஜூன் ஜூலை தமிழ்நாட்டிலும் மழை இருக்கும், கேரளா கர்நாடகாவிலும் இருக்கும். ஆக மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டிலும் ஒரு வித்தியாசமான வானிலையை கொடுப்பதற்கு சாதகம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பொழுதுதான் கேரளாவில் தீவிரமாக இருக்கும். தீவிரமாக இல்லாத பொழுது வெப்பசலன மழை பொழிவு பொழியும். அது ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். காற்று சுழற்சி இருக்கும் பொழுதும் ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். ஏன்னா இருப்பது காற்று சுழற்சி, அறவே மழை இல்லாமல் போகாது என்கின்ற அறிக்கை தான் இந்த அறிக்கை, வேற ஒன்றும் இல்லை. ஆக ஜூன் ஜூலையிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் சிறப்பாக இருக்கிறது. சில அணைகள் முன்கூட்டியே நிரம்பலாம். சில அணைகள், பெரிய அணைகள், மேட்டூர் போன்ற அணைகளுக்கு நீர்வரத்து வந்து கொண்டிருக்கும். பெரிய அணைகள் என்பதனால மெல்ல நிரம்பும். கண்டிப்பாக ஆகஸ்டில் மேட்டூர் நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு. இறுதிக்கட்ட கடைசி தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆகஸ்டுக்குள் நிரம்பும் என்பதுதான் அறிக்கை. ஜூலை பதினைந்துக்கு மேல் உறுதியாக நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. நூறு சதவீதம் உறுதியாக ஆகஸ்டுக்குள் நிரம்புவதற்கு உறுதியாக இருக்கிறது. அதுவரை படிப்படியாக மேட்டூர் மட்டம் ஏறும். இப்பொழுது கூட மேட்டூருக்கு ஆயிரம் கனஅடி அணைக்குள் வந்து கொண்டிருக்கிறது. ஒகேனக்கல் போன்ற பகுதிகளில் ரெண்டாயிரம் மூவாயிரம் என்று அதிகரித்து கொண்டிருக்கிற அந்த மழைப்பொழிவோட நீர்வரத்து இன்னும் அதிகரிக்கும். நம்ம ஏற்கனவே அறிக்கையில் அதான் சொல்லியிருக்கோம். ஒரு பத்தாயிரம் வந்தால் கூட ஒரு டிஎம்சி தான். இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாயிரம் வந்தால் ஒரு டிஎம்சி. இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாயிரம் பத்தாயிரம் அஞ்சு நாள் வந்தால் அஞ்சு டிஎம்சி. பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி வந்தால் ஒரு டிஎம்சி. அப்போது அஞ்சு நாளைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி வந்தால் அஞ்சு டிஎம்சி. ஆகவே நம்மளுக்கு அணையோட கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு டிஎம்சி. ஆக அஞ்சு டிஎம்சி இப்போ இருக்கிறது பதினெட்டு ஒரு அஞ்சு இருபத்தி மூணு. குடிநீருக்கு திறந்தது போக சரி திறந்தாலும் வரத்துக்கு திறப்புக்கும் சரியாக இருந்தாலும் இருபத்தி மூணு டிஎம்சி தண்ணீர் கிடைக்கலாம். எப்போ? ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வாக்கில் இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கர்நாடக அணைக்கு நீர்வரத்தை கொடுக்கும். கபினி அணையை முன்கூட்டியே நிரப்ப செய்ய வாய்ப்பு இருக்கிறது. கபினி அணையை ஜூன்லேயோ ஜூலையிலேயோ கபினி அணை நிரம்ப வாய்ப்பு இருக்குது. அதற்கு பிறகு நிரம்பிட்டால் அப்புறம் தமிழ்நாட்டுக்கு நீர்வரத்து கிடைக்கும். கன்னியாகுமரி அணை விரைவில் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி அணை அடுத்த இணை அடுத்த இடத்துல இருக்குது. அடுத்தது மெதுவாக பரம்பிக்குளம் நிரம்பும், அமராவதியும் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஜூலைக்குள்ளே எல்லா அணையும் நிரம்பும், பவானி சாகர் உட்பட என்பதை புரிந்து கொள்ளணும். இப்போவே பில்லூர் அணைக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் நீலகிரியில், அதாவது கூடலூர் பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது.
கூடலூர் பந்தலூர் பகுதிகளில் பொழிந்தால் அது கேரளாவிற்கு போய் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும், அது அப்படியே மாயாறு பகுதிகளில் பொழிந்தால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் வரும். அதே நேரத்தில் குன்னூர் பகுதிகளில் பொழிந்தால் அது பவானி சாகருக்கும் வரும். காவிரி கா அதாவது ப மாயாறு வழியாக பவானி சாகருக்கு வரும், பில்லூர் அணை வழியாக பவானி சாகருக்கு வரும். இப்படிப்பட்ட வானிலை அமைப்பு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது அந்த இடத்துல. குறிப்பாக இன்றிலிருந்து நான்கு நாட்களுக்கு மிகச்சிறப்பான மழை இருக்குது. பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதி ஐந்து நாட்களுக்கு. ஆகவே அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழை இருக்குது. நீண்டகால வானிலை அறிக்கையை பார்க்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலும் வெப்பசலன மழைப்பொழிவாகவும் காற்று சுழற்சி மழைப்பொழிவாகவும் எட்டிப்பிடித்து பொழியும் கேரளாவிலும் இருக்கும். வங்க அரபிக்கடலிலே ஜூன் ஜூலையிலே இரண்டு நிகழ்வுகள் இருக்குது, வலுவான நிகழ்வு. வங்கக்கடலிலே இப்போ மே மாதம் ரீமால், இவையெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் வங்கக்கடலிலே ஆகஸ்ட் செப்டம்பரிலே வலுவான நிகழ்வு தெற்கின கடற்பகுதியிலிருந்து வரும். அது மேலும் மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும். அப்பொழுதும் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு கொடுக்கும். செப்டம்பரில் மேலும் வலுப்பெறச் செய்யும் தென்மேற்கு பருவமழையை. அக்டோபர் சரியான நாளிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே சரியான நாளில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி சரியான நாளிலே ஜனவரி ஒன்று ரெண்டு முதல் வாரத்துக்குள்ளே முடிவடையும். இதனிடையே வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இருக்கும் என்பதனால் வங்கக்கடலும் வலுவான வெப்பம், தென்சீனக்கடலும் தாய்லாந்து வளைகுடாவும் வெப்பம் மிகுதி, லானினா என்பதனால பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் ஒட்டியுள்ள பகுதிகளும் வெப்பநிலை மிகுதி என்பதனால கண்டிப்பாக நிகழ்வுகள் உருவாக்கம் இருக்கும். நிகழ்வுகளை வலுப்பை வலுப்பெறச் செய்யும் வழித்தடமும் இருக்கும். நிகழ்வுகளை தீவிரமடை செய்யக்கூடிய வங்கக்கடலும் இருக்கும் என்பதனால வலுவான நிகழ்வு வடகிழக்கு பருவமழை, வலுவான நிகழ்வால் வலுவான மழை தரும் வடகிழக்கு பருவமழை. ஆகவே நிறைய மழைப்பொழிவை தரும் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு ப்ளஸ் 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 தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.